அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம முக்கியமாக என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளில் பொது அறிவு பாடத்தில் அப்படிங்கிறது எப்படி முழு மதிப்பெண் பெறுவது அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கிறோம். ஸோ ரொம்ப முக்கியமாக டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளில் கிட்டத்தட்ட ஒரு முப்பதுக்கும் மேற்பட்ட எந்த ஒரு தேர்வாக இருந்தாலும் ஜென்ரல் ஸ்டடீஸ் அப்படிங்கிறதுலேருந்து குரூப் ஒன் அப்படிங்கிறதுல இரநூறு கேள்விகள் கேட்கப்படும், சிங்கிள் பேப்பர். மற்றபடி எல்லா எக்ஸாமிலுமே மேக்ஸிமம் எக்ஸாம்ஸ் அப்படிங்கிறது வந்து ஜென்ரல் ஸ்டடீஸை பொறுத்தவரை நூறு கேள்விகள் அப்படிங்கிறது கேட்கப்படுது. இந்த நூறு கேள்விகள் அப்படிங்கிறதுல எழுபத்தஞ்சு கேள்விகள் அப்படிங்கிறது வந்து பொது அறிவு அப்படிங்கிற பாடத்துலையும், இருபத்தஞ்சு அப்படிங்கிறது வந்து மென்டல் எபிலிட்டி அப்படிங்கிறது கணிதம் மற்றும் அந்த மாதிரி இருக்கக்கூடியது ரீசனிங் அப்படிங்கிறதுல கேட்கப்படுது. இந்த எழுபத்தஞ்சு கேள்விகளை எப்படிங்க நம்ம வந்து முதல் முயற்சியில் முழு மதிப்பெண் பெறுவது அப்படிங்கிற குறித்து தான் இந்த சின்ன வீடியோ. ஸோ குறிப்பாக இந்த எழுபத்தஞ்சு கேள்விகள் அப்படிங்கிறதுல மெயினாக நம்ம எங்கே இருந்து படிக்கணும் அல்லது எப்படி படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலாவது டெக்ஸ்ட் புக் சோர்ஸ் தான். ஆறாம் வகுப்புலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய பாடம் அப்படிங்கிறத டெக்ஸ்ட் புக்கில் இருந்து படிக்கணும். ரெண்டாவது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சிலபஸில் என்ன கொடுத்துருக்குறாங்களோ அந்த கண்டென்ட்டை மட்டும் நம்ம ரீச் பண்ணணும். மூணாவது அப்படின்னு சொல்லக்கூடியது எந்தெந்த கேள்விகளுக்கு எவ்வளோ வெயிட்டேஜ் கொடுத்துருக்குறாங்க. இப்போ பாலிட்டியிலேருந்து இவ்வளோ கேள்விகள் கேட்கப்படும், யூனிட் ஃபைவ்லேருந்து இவ்வளோ கேள்விகள் கேட்கப்படும், யூனிட் சிக்ஸ்லேருந்து இவ்வளோ கேள்விகள் கேட்கப்படும்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் டிஎன்பிஎஸ்சியை வரையறை செய்துட்டாங்க. அந்த அடிப்படையில் படிக்கணும். நான்காவது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் எடுத்துட்டு பாலிட்டியிலேருந்து அந்த யூனிட் அஞ்சுலேருந்து அந்த யூனிட் ஆறுலேருந்து அந்த ஹிஸ்ட்ரி அண்ட் ஐஎன்எம்லேருந்து ஜாகிரஃபிலேருந்து சயின்ஸ்லேருந்து எந்த மாதிரியான கேள்விகள், அதாவது எந்த மாதிரியான தரத்தில் கேள்வி கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கணும். ஐந்தாவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதை திரும்ப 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 பரிச்சயமாகணும். அப்போ முதலாவது அந்த பொது அறிவு பாடம் அப்படிங்கிறதுல நம்ம ஃபஸ்ட்டு ஒன் அப்படிங்கிறது டெக்ஸ்ட் புக் சோர்ஸ் தான். ரெண்டாவது சிலபஸ் அப்படிங்கிறது தான். மூன்றாவது எவ்வளோ எவ்வளோ கேள்விகள் கேட்பாங்க அப்படிங்கிறது. நான்காவது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் அப்படிங்கிறது. ஐந்தாவது அதிகமான தேர்வுகள் எழுதி அதை திரும்ப திரும்ப பரிச்சயமாகிறது அப்படிங்கிறது. சரிங்க, இப்போ அந்த பொது அறிவு பாடம் அப்படிங்கிறது மேக்சிமம் வெற்றியை கொடுக்க போகிற அந்த சப்ஜெக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் அப்படிங்கிறது வந்து இந்தியன் பாலிட்டி தான். இந்தியன் பாலிட்டி அப்படிங்கிறது குரூப் ஒன்ல மட்டும் நாற்பது கேள்விகள் அப்படிங்கிறது இருக்கிறதுனால குரூப் டூ அண்டு மற்ற எல்லா குரூப் ஃபோர் அந்த தேர்வுகளுக்கெல்லாம் மினிமம் இருபது கேள்வி வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அப்போ ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் நீங்கள் கொடுத்து படிக்க வேண்டிய பாடம் இந்திய அரசியலமைப்பு அப்படிங்கிற நம்முடைய இந்தியன் அந்த மாதிரி இருக்கக்கூடிய பாலிட்டி முதலாவது பாடம் அப்படிங்கிறத எடுத்துங்க. அடுத்து அதிகபட்சம் நீங்கள் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்க போகிறது இப்போ இருக்கக்கூடிய நியூ சிலபஸில் நமக்கு யூனிட் அஞ்சு அப்படிங்கிறத எடுத்துங்க. யூனிட் அஞ்சு அப்படிங்கிறது அதே மாதிரி யூனிட் ஆறு அப்படிங்கிறத எடுத்துங்க. யூனிட் அஞ்சு யூனிட் ஆறு அப்படிங்கிறது செகண்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. First preference Indian polity, second preference அப்படிங்கிறது வந்து யூனிட் அஞ்சு யூனிட் ஆறு.
மூன்றாவது ப்ரிஃபரன் ப்ரிஃபரன்ஸ் அப்படிங்கிறது வந்து நீங்கள் இந்தியன் ஹிஸ்ட்ரி அண்ட் ஐஎன்எம் கொடுங்க. இந்திய வரலாறுக்கும் இந்திய தேசிய இயக்கத்துக்கும் கொடுங்க. இப்போ நான் சொன்ன இந்த பாலிட்டி, பாலிட்டிக்கு அப்புறம் யூனிட் அஞ்சு, அதுக்கப்புறம் யூனிட் ஆறு, அதுக்கப்புறம் ஹிஸ்ட்ரி அண்ட் ஐஎன்எம், இந்த அஞ்சு பாடத்திலிருந்து மட்டுமே எழுபத்தஞ்சு கேள்விகளில் அதிகபட்சம் நீங்கள் அறுபது கேள்விகள் அப்படிங்கிறத நீங்கள் ஆன்சர் பண்ணலாம். அப்போ எழுபத்தஞ்சு கேள்விக்கு நீங்கள் அறுபதுக்கு மேலே நீங்கள் ஆன்சர் கொடுத்துட்டாவே உங்கள் வெற்றி அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆகும். பர்டிகுலராக குரூப் ஒன் அப்படிங்கிற போது நீங்கள் இந்த அஞ்சு யூனிட்லேருந்து மட்டுமே நீங்கள் குறைஞ்சபட்சம் நூற்றி ஐம்பதுலேருந்து நூற்றி அறுபது கேள்விகள் வரைக்கும் அடிக்கலாம். அப்போ ப்ரிலிம்ஸ் கிளியர் ஆகிடும். அதே போல் group four and group two மற்ற ஏனைய தேர்வுகள் அப்படிங்கிற போது நான் சொன்ன இந்தியன் பாலிட்டி, அதுக்கப்புறம் யூனிட் அஞ்சு, யூனிட் ஆறு, ஹிஸ்ட்ரி, ஐஎன்எம் இந்த மாதிரியான கேள்விகள் உள்ளே வரும்போது மேக்சிமம் நீங்கள் வந்து ஒரு எயிட்டி பர்சன்ட்க்கு மேலே, அதாவது எழுபத்தஞ்சுக்கு நீங்கள் அறுபதுக்கு மேலே மதிப்பெண்கள் பெறலாம் அப்படிங்கிறது தான். மறந்துடாதீங்க, ரொம்ப முக்கியமானது. ஃபஸ்ட்டு வந்து டெக்ஸ்ட் புக் அப்படிங்கிறத நல்லா படிங்க. ரெண்டாவது சிலபஸில் இருக்கக்கூடியதை நேர்த்தியாக சப்ஜெக்ட் அந்த டாபிக் வைஸாக படிங்க. மூன்றாவது நீங்கள் ஒவ்வொரு பாடத்துலையும் எவ்வளோ கேள்விகள் கேட்கப்படும் அப்படிங்கிறத கவனத்தில் வச்சு படிங்க. நான்காவது அப்படின்னு சொல்லப்படுது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரை எடுத்துட்டு அந்த கேள்விகளை நீங்கள் எல்லா கேள்விகளுக்கும் விடை தேட முயற்சி பண்ணுங்கள். ஐந்தாவது அதிகமான மார்க் டெஸ்ட் அடிங்க. திரும்ப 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 பரிச்சயமாகி பாருங்க, அடிச்சிடலாம். ஸோ மீண்டும் ஒரு அந்தமாக இருக்கக்கூடிய ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இப்போது டிஎன்பிஎஸ்சியில் இந்த பொது அறிவு பாடத்தை இப்படி படிச்சீங்கன்னா முதல் முயற்சியிலேயே நீங்கள் வெற்றி பெறலாம். ஸோ ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட்ஸ் கொடுக்கலாம். So Thendral I A S Academy, doctor Hariharan. Thank you so much. வெற்றி நிச்சயம்.